மனுஷா, கால பைரவர் இருக்கக்கூடிய கம்பத்தை 30 அடி செப்பு கம்பத்தை எனக்கு தந்தார்.
சாமி மனுஷா,
என்கிட்ட 30 அடி கம்பம் இருக்குது.
30 அடி.
ஆமா அப்படின்னு அந்த கம்பத்தை என்னிடத்திலே தருகிறார்.
சரி.
கம்பத்தை நட்டு அதன் மீது ஏறி நின்றுதான் நீ தவம் செய்யணும். அப்பதான் மன இறங்கி சிவன் வரம் தருவார் அப்படின்னு காலபைரவர் தந்தார் 30 அடி செப்பு கம்பம்.
வரம் தருவார். 30 அடி செப்பு கம்பம்.
அன்னை காளி தேவி தந்தால் 30 அடி செப்பு கம்பம்.
30 அடி செப்பு கம்பம்.
ஓம் என்ற பராசக்தி தந்தால் 38 அடி செப்பு கம்பம்.
38 அடி செப்பு கம்பம்.
ஆக மொத்தம் 98 அடி கம்பம்.
ஆக மொத்தம் 30 98ங்க.
98 அடி கம்பத்தை என்னால தோளிலே சுமந்து வெள்ளிங்கிரிக்கு தூக்கிட்டு போக முடியுமா?
முடியாதுங்க. இப்ப அந்த கூட லாரிக்குது, டிராக்டர் இருக்குது, இழுத்துட்டு போயிடலாம். அப்ப எந்த லாரி டிராக்டர் இருந்துச்சு?
ஓஹோ அர்ஜுனா, பதறாதே, மனம் சிதறாதே.
சிதறாதே.
இதோ தோல்னா பையில திருநீராக செய்து 98 அடி கம்பத்தையும் திருநீராக செய்து தரேன். உன் தோல்னா பையில வச்சுக்க.
வச்சுக்க.
இங்கிருந்து வெள்ளிங்கிரிக்கு 11 வனம், கடைசி வனம் இந்திரலீலா வனம்.
இந்த லீலாவனம்.
அந்த இந்திரலீலா வனத்திற்கு சென்று இந்த காலபைரவர், காளி தேவி, ஓம் என்ற பராசக்தி 3 பேர்த்தை நினைச்சு பளிங்குமா பாறை மேல போடு.
சரி.
கன்னிப்புத்து அருகில வட்ட பாறை இருக்கும். அந்த பாறை மேல எங்களை 3 பேர்த்தையும் நினைச்சு திருநீரை போடு.
சரி.
அது 98 அடி கம்பமா வளர்ந்து நிற்கும்.
சரி.
இப்படி அந்த கம்பத்துக்கு மேல 7 செங்கலனி, 7 செவ்வரளி பூ, 7 எலுமிச்சங்கனி, 7 வெத்தலை, 7 களிப்பாக்கு, களிப்பாக்கு மேல கடுகு, கடுகு மேல செப்பூசி, ஊசி நிறுத்தி ஊசியின் முனை மீது இடதுகால் பெருவிரலை தூக்கி வைத்து மனதில் எந்த எண்ணத்திற்கும் இடமில்லாமல் மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை, அண்ணன் தம்பி ஆசை, ஐந்து ஆசையை மறந்து அந்த ஐந்தெழுத்து மந்திரமாகிய ஓம் நமச்சிவாயா என்று சொல்லக்கூடிய சிவாய நம ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சிலே நிலைநிறுத்தி கடோரமாய் தவங்களை செய், உனக்கு நிச்சயம் வர உண்டு அப்படின்னாரு காலபைரவர்.
செவ்வரளி பூ, செப்பூசி, மறந்து, சரி. சரி. சரி.
சரி சாமி, நான் போய் வருகிறேன். உன் அருளால் கம்பத்தை பெற்று நான் இப்ப வெள்ளிங்கிரிக்கு செல்கிறேன்.
சரி.
அதனால போனதும் போறேன் அப்படின்னு அருகு தும்பை வில்வ மலர்களை கொண்டு அந்த காலபைரவர் காலடிக்கு நான் பூஜை செய்தேன். காலையில விழுந்து கும்பிட்டேன். அப்ப காலபைரவர் சொன்னார், அர்ஜுனா, தவத்துக்கு போறவன் இன்னைக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போறோம்னா நிறைஞ்ச மனசோட போகணும்.
எப்படி? ஆமா ஆமா ஆமா, நிறைஞ்ச மனசோடு.
எப்படி மனதுல அந்த ஐயப்பனே கதி, அவரே சரணம் அப்படின்னு சொல்லி நெஞ்சில நிலைநிறுத்தி போறோம்ல, அது போல எந்த ஒரு தோஷமோ பாவமோ, அதாவது மனதில எந்த ஒரு துன்பமோ துயரமோ இருக்கக்கூடாது.
ஆமா.
நீ வரும்பொழுது ஒரு பாவத்தை செய்து வந்துட்ட. என்ன பாவம்?
என்ன பாவம்?
உன் அண்ணன் தம்பி இடத்திலே நீ கோபித்து வந்து விட்டாய்.
கோபித்து வந்து விட்டாய்.
ஒரு கரத்திலே 5 விரல போல அண்ணன் தம்பி ஐவர் பஞ்ச பாண்டவர் என்று உலகம் பூரா பேர் எடுத்துட்டு நீ ஒருத்த மட்டும் வந்துட்டினா இப்ப 4 தாங்குது, ஒரு விரல் உச்சமான போல இருக்கிறது.
ஆமா. ஆமா.
இப்படியே நீ போய் வரவாங்கன்னா அவங்க மனசை புண்படுத்திட்டு வரவாங்கன்னா அதுக்கு பேர் வரமே கிடையாது.
வர கிடையாது.
மீண்டும் 9வது ரோமரிசிவனம் போ.
உன் அண்ணன் தம்பிகளை கண்டு அவரிடத்திலே ஆசை பெற்று நீ பிறகு வெள்ளிங்கிரிக்கு போ, ஏன்னா அவங்க மனசு சந்தோஷப்படும் அல்லவா அப்படின்னு சொன்னாரு காலபைரவர்.
ஆமா. சரி.
நான் காலபைரவரிடத்திலே கம்பத்தை பெற்ற செய்தியை என் அண்ணன் தம்பியிடத்திலே என் தம்பிமாரிடத்திலே தெரிவித்து விட்டு என் மாமன் கண்ணனையும் பார்த்துவிட்டு என் அண்ணன் தர்மராஜர் காலிலே விழுந்து ஆசி பெற்று பிறகு நாம வெள்ளிகிரிக்கு புறப்படுவோம்.
ஆகட்டும், செல்வோம்.
புறப்படுவோமா? இந்த கால பைரவர் வனத்தை விட்டு மீண்டும் 9வது ஓமரிசி வனமே புறப்படுவோமா? அரகர மகாதேவா.
பகவானே, தம்பி அர்ஜுனா,
உன்னை அடிவணங்கி நான் பணிந்தேன்.
என் பரந்தாமா,
என் மாய பெருமானே,
தர்மராஜாவே.
ஓம் ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா. உலகளந்த மாயவா எம்பெருமானே, ஏழு மலையானே, உன் திருவடி திரு பாதத்தையும் என் அண்ணனாகிய தர்மராஜர் பாதத்தையும் இந்த அர்ஜுனன் நான் பணிகிறேன் அண்ணா, பணிகிறேன் மாமா.
வாழ்வாய்.
திரௌபதா, ஓ மாமா,
ஓ மைத்துனா அர்ஜுனா, மைத்துனா
மாமனா, உனக்கு என்ன ஆகுது?
என் மாமன்டா.
சத்தியமா நான் கூத்து வரல, நான் இங்கே சாவறேன்.
ஏன்
நாலு பேர் சேர்ந்து என்ன தூக்கி போட்டிருக்கேன்.
ஏண்டாம்பா?
நான் இதுக்கு மேல இன்னொரு வாட்டி கூப்பிடு.
ஓ மாமா,
நீ கூப்பிடு.
ஓ மைத்துனா, மைத்துனா,
என் மாமா கண்ணா.
மைத்துனா அர்ஜுனா, எங்க அத்தை மகன் தான்மா மைத்துனன்.
கூப்பிடுங்க. உங்க அத்தை மாமன் சத்தியமா நீங்க நல்லா இருங்க, நான் சாவறேன்.
எங்க மச்சனன் தான் எங்க அத்தை மகன்.
சொந்த பெத்த பையன் செல்வகுமார், அவனை போய் மச்சாங்கிறிய, எப்படி மாமா இதெல்லாம் ஆகுமா?
ஏடே எங்க அத்தன் குந்தியின் மகன் பா, குந்தியின் மகன்.
உனக்கு மாமனா?
ஒரிஜினல் மாமன் குந்தி மவனா
ஆமா ஆமா, குந்தியின் அத்தையோட மகன்.
என் தாய் மாமன்.
செல்வா அப்ப தெரியல, பக்கமா இல்ல. எல்லாத்துக்கும் சம்பளம் கழிச்சு ஆளுக்கு ஒரு 1000 ரூபா நிக்குமா? 1000 ரூபாய்க்கு அப்ப மவனும் மாமா மச்சான்னு பேசிக்கிறீங்களா? உருப்படி ஆவீங்களா?
அதானப்பா வாரி பண்ண எங்க இருக்கிறது தெரியலையப்பா.
அங்கதான் சுத்திட்டு இருக்கிறாரா?
எல்லாம் தாப்பா அங்கதான்
வாய் மேல கையை வச்சுட்டு இருக்கிறாரு பாரு.
நான் என்ன சொல்றேன்னா, மாமா மச்சான்னு பேசுற மாதிரி இருந்தா என்ன கூத்து கூப்பிடாதீங்க.
அவங்க அம்மா அங்க கூத்து பார்த்துட்டு இருக்குது, தாய் அங்க இருக்குது.
பழுப்பு கடிச்சு கூட செத்து போயிருவேன் நான்லாம்.
ஏன் மாமா கண்ணா?
ஐயோ
மைத்துனா அர்ஜுனா, அத்த மகனாகி அர்ஜுனா மைத்துனா
சத்தியமா நீங்க நல்லா வரிச்சு 360 நாள் கூத்து வாங்கி ஆடுங்க, நான் சாவுறேன்.
வேணாம்பா, உன்னை நம்பி தான் இருக்கிறோம்.
ஏன்டா அப்படி அரியா பையன் சொல்ற?
என்ன கல்யாணம் கூட ஏ கரண்ட் சாக்கு அடிச்சு விட்டா பையா
உள்ள காலி அன்னைக்கு வரல ஒன்னு
ஒரு 70-80 வயசு வரலும். இன்னைக்கு யாரும் அந்த இன்னைக்கு திங்கிற சோத்துல இன்னைக்கு திங்கிற சோறே நமக்கு விஷம்.
விஷமாகி போயிருது.
இன்னைக்கு யாரு 70-50, அவர் 60 40 50 வருஷம் இருந்துட்டா கூட போதும். ஏன்டா இப்படி அரியா பையன் நீ சாவற?
வாய் நிறைய அப்பான்னு கூப்பிடுப்பா.
என் மாமா
ஓ அப்பா மாமாட்டா செல்வா
மைத்துனா, அட என்னையா மச்சான் உன்னோட தங்க செய்தி
ஏய் என்ன வாடா போடாங்கிற?
மாமா மாமன் ஏ மாமன் அப்பன்.
என் மாமன் கண்ணன் மாயவா.
இதெல்லாம் வெளித்தர.
சரி, அவன் கிட்ட வேச நிறைய எழுதி விடு.
சரி அர்ஜுனா, மைத்துனா ஆகட்டும், வாழ்ந்திருப்பீர் வையகத்தில் கோடிகால வாழ்வாயாக மைத்துனா.
திருவடி திருநாமத்தை பணிகிறேன் மாமா.
எனக்கு வச்சிரும் பையன் மச்சான்னு ஒரு வாட்டி பையன் நான் பெத்த பையன்.
மைத்துனா மைத்துனா நீ மச்ச
ஏன் மாமா கண்ணா.
சூப்பர்.
என்ன
சத்தியமா நாளைக்கே ஆகிண்டா நான் சாவுறேன்.
பாவி சண்டாளா விடிய காலத்துல
ஏய், உனக்கு வேற ரோட்டு மேல மெத்த கட்டி வைக்கிறதுக்குறாரா கல்யாணம் பண்றதுங்களா?
போறியப்பா.
பையனா இல்லாத ரெண்டாவது சம்சாரம் பண்ணி ரெண்டு பையன் பிறந்திருக்கிறாங்க.
அது ரெண்டு அடுக்கு மெத்த கட்டுறா அப்படியா?
ஆமா ஆமா சரி, நம்ம ரகசியத்தை நாளைக்கு வச்சுக்கலாமா?
இப்படி சொல்லிட்டு போறேனப்பா. சரியாகட்டும்.
எம்பெருமானே அண்ணா, இதோ அண்ணன் மீது கோபித்த அர்ஜுனன் வடக்கே நோக்கி மண்ணு மேல் நான் நடந்து காலபைரவர் வனம் புகுந்தேன்.
தம்பி அர்ஜுனா. சரி
காலபைரவர் பாதத்தை பணிந்தேன். எனக்கு கம்பத்தை தந்திருக்கிறார். என்னுடைய தோல்னா பையில திருநீராக வைத்திருக்கிற என் கம்பத்தை வெள்ளிங்கிரிக்கு சென்று பளிங்குமா பாறை மீது நான் கம்பத்தை நிட்டு கடோரமாய் தவங்களை செய்து ஈசனிடத்திலே என் பங்காளியை ஜெயித்து நான் பாசுபர வரவாங்க போய் வருகிறேன்.
சரி
என் எதிராளியை ஜெயிக்க ஈச வரவாங்க போய் வருகிறேன். எனக்கு ஆசி கொடுத்து அனுப்புங்கள் அண்ணா, அனுப்புங்கள்.
தர்மந்தனா, உன் தம்பியாகி அர்ஜுன வெள்ளிங்கிரி தேடி தவ வரவாங்க செல்கிறார்.
மாயவா
வழியில இப்ப போயிட்டு வரட்டும், வரவாங்கி வரட்டும்.
மாமா, என் தம்பியை வழி அனுப்புவது ஒண்ணு எனக்கு பெரிதல்ல. இருந்தாலும் வெள்ளிங்கிரியில போய் என் தம்பி அர்ஜுன் எப்படி தவம் செய்யறான், தவாபலம் எப்படி செய்யறான், வெள்ளிங்கிரி ஈஸ்வரன் நோக்கி எப்படி தவம் செய்ய போறான் அப்படி என்பது என்ன கண்ணால பார்க்க முடியுமா?
Tamil
போதும் நம்பிக்கை இல்லையா உன் தம்பி மீது?
இல்ல நாங்க போய் தான் பார்க்க முடியுமா?
அப்படியா?
அதனால அங்க செய்யக்கூடிய தவாபலத்தை என் தம்பி அர்ஜுன் இங்க செஞ்சு காட்டினா என் தம்பி வழி அனுப்புறேன்.
ம் ஆ
இல்லைன்னா வழி அனுப்ப மாட்டேன். என் தம்பி மேல இப்ப நம்பிக்கை இல்லை மாமா எனக்கு.
சாப்பாடு போட்ட காலுக்கு கூட்டிட்டு போயிரு, அப்புறம் சோறு எடுத்து போயிடுறேன்.
தர்மநந்தனா,
மாயவா
இந்த மாதிரிலாம் ஏறுங்கன்னா மயிலார் அடிக்காது.
இங்க அடிக்காது.
வெள்ளிங்கிரியில செய்கின்ற தவனை இங்கின்று இருந்து எப்படி பார்ப்பேன்?
ஆமா.
என் தம்பியாகி அர்ஜுனை எப்படி தபாபனம் செய்கிறாரோ வெள்ளிங்கிரி தேடி என்று எனக்கு நான் பார்க்கணும்.
சரி,
அங்க செய்ய தவத்தை இங்க செய்து காட்டினாதான் நான் வழி அனுப்புவேன்.
இங்க செஞ்ச கண்ணு முன்னாடி காட்ட சொல்லுங்க. இல்லைன்னா அனுப்ப மாட்டேன் மாமா.
அப்படி தர்மாந்திரா அர்ஜுனா,
ஒரு பொழுது அனுப்ப மாட்டேன் மாமா.
மாமா சொல்லியா மாமா?
யோ வைத்தனா, அதாவது வெள்ளிங்கிரி தேடி சென்று அங்க எப்படி தபாபனம் செய்கிறையோ அந்த தபத்தை இங்க செய்து காட்டப்பா தர்மநந்தனம் முன்னே.
சரி, அப்பதான் எங்க அண்ணன் வழி அனுப்புவாரு, இல்லைன்னா வழி அனுப்ப மாட்டாரு.
ஆமா
ஒரு பொழுது அனுப்ப முடியாது.
அப்படியா அண்ணா?
உண்மைதான்.
இதோ ஆகட்டும்.
ம்
கொஞ்சம் புடிங்க போறாளே, இது வேற உயரமாக்குது, மாட்டி விட்டுற போது. அரகர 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 அருளே.
Tamil ஏ
ஓம் அரகர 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 அருளே. ஓம் நம சிவாயா.
தர்மநந்தனா,
பரந்தாமா
அதோ வாரும் தம்பியாகி அர்ஜுனன் தவம் செய்கிறான்.
கீழே கைது பாருப்பா.
சிவ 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 சிவனே.
மைத்தனா அர்ஜுனா,
ஓம் சிவ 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 சிவனே. ஓம் நம சிவாயா. ஓம் அரகர மகாதேவா. ஓம் அரகர மகாதேவா. ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா.
தர்மநந்தனா,
ஐயோ மாமா, மாயமா பரந்தாமா மாமா, இறங்க சொல்லு மாமா.
ஏன் மைத்தனா
என் தம்பி நிறுத்த சொல்லு மாமா தவத்தை.
தர்மா
நிஜமா பரந்தாமா,
ஏப்பா ஏன் தவத்தை விட்டு கீழே இறங்குன்னு சொல்ற?
எங்க தம்பி செய்யக்கூடிய தவ பலமாகப்பட்டது.
ம்
ஆகாயத்துக்கும் பூமிக்கு அக்னி சோலை துளிர்விட்டு எரிகிறது.
ஆ
அதுல ஒரு விட்டில் பூச்சி விழுந்தா எப்படி துடிக்குமோ அந்த புழுவை போய் தம்பி துடிக்கிறான் மாமா.
ஆ
இறங்க சொல்லு மாமா. இப்படிதான் தவம் செஞ்சு நாட்டை ஆள்வதாக இருந்தா எனக்கு இந்த நாடே நீ தேவையில்ல.
சரி. ம்
முந்தி போன வனமே இருக்குது, அந்த வனத்திலே கூட வாழ்ந்து தம்பி இருந்தா போதும். இறங்க சொல்லு மாமா.
நாடும் வேண்டாம் நகரமும் வேண்டாம், நாங்க கானகத்திலேயே திருந்தாலும் சரி, என் தம்பி தவம் வேண்டாம் இறங்குன்னு சொல்ற.
ஆமா, என் கூட இருந்தா போதும். தவம் வேண்டாம் மாமா, இறங்க சொல்லு மாமா.
அர்ஜுனா மைத்தனா, உன் அண்ணனாகிய தர்மராஜ் சொல்றாப்பா.
மாமா சொல்லுங்க மாமா. சரி.
எப்படி தெரியுமா? என் தம்பி தீயில மடிந்து விடுவான் போல் தெரிகிறது.
அப்படியா
தவத்தை விட்டு கீழே இறங்கி நாடு வேண்டாம் நகரம் வேண்டாம், மறுபடியும் நம்ம காடே வாழ்ந்தாலும் சரி என்று இருக்கின்றாரப்பா.
மாமா?
ம் ஆ
எங்க அண்ணன் வாய் திறந்து அர்ஜுனா வெள்ளிங்கிரிக்கு சென்று நீ கடோரமாய் தவங்களை செய்து வரத்து வாங்கி வருவ, உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நீ வெள்ளிங்கிரிக்கு போய் வா தம்பி என்று சொன்னாதான் என் தவத்தை நிறுத்துவேன்.
ம்
இல்லன்னா அரகர மகாதேவா கோவிந்தா கோவிந்தா.
இறங்கி சொல்லு தம்பி அர்ஜுனா.
தர்மதனா
மாயவா.
வழி அனுப்புகிறேன் தம்பி அர்ஜுனா, இறங்கி வேணும் சொல்லப்பா.
அப்படியா தம்பி அர்ஜுனா, நான் உன்னை வழி அனுப்புறேன்பா, இறங்குப்பா.
அண்ணா? அப்படியா
நீ மட்டும் இருந்தா போதும், இறங்கி வாப்பா. நலம் உண்டாகட்டும் அர்ஜுனா.
அண்ணா? உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தா அடியோன் என்னை மன்னியுங்கள் அண்ணா.
சரி ஆகட்டும் தம்பி.
தங்கையாகி பாஞ்சாலி வெள்ளிங்கிரி சென்று வருகிறார் உன் கணவன் அர்ஜுனன்.
மாயவா எம்பெருமானே, சரியாகட்டும், நான் போய் வரட்டுமா?
மைத்துனா, சென்று வா அர்ஜுனா.
என்று இருந்தாலும் இந்த பாண்டவரை காப்பவன் நீங்களே.
ஆமா,
பங்காளி ஜெயிப்பதற்கு பாசுபத வர வாங்க போறேன். வெள்ளிங்கிரியை தேடி எனக்கு எந்த ஒரு குறையும் வராமல் எப்படியாவது நான் பங்காளியை ஜெயிக்க பாசுபதம் வரத்தை வாங்கணும், என் எதிராளியை ஜெயிக்க ஈசனிடத்திலே வரத்தை வாங்கணும்.
ஆ சரி,
எனக்கு நீதான் துணையா நிக்கணும்.
நான் இருக்க பயமேன், வெற்றி உனக்கு.
ஆகட்டும் மாமா.
ஆனால் ஒன்று அர்ஜுனா, தர்மந்தனா, உன் தம்பி அர்ஜுனோட சூடாமணி பூக்கு கொடுத்து அனுப்பப்பா.
மாயவா. தம்பி அர்ஜுனா, இப்போ தவத்துக்கு செல்கிறாயா?
அண்ணா உண்மைதான், போய் வருகிறேன் அண்ணா.
சென்று வாப்பா. ஆகட்டும் தம்பி அர்ஜுனா, நில்லு. நீ தவத்துக்கு செல்வது பெரிதல்ல, உனக்கு எத்தனை இடையூறு நடக்கலாம் போக வழியில்.
சரி. அப்படியா?
ஆகையினால் நமது பாட்டனார் யயாதி மகாராஜன் காலத்தில் எழுதி வைத்த சூடாமணி புஸ்தகம் என்று சொல்லக்கூடிய பாடநூல் இருக்கிறது.
ம் சரி.
அதை எடுத்து சென்றால் முன்னே வருவது பின்னே தெரியும்.
ஆஹா. ஓ, அந்த புத்தகத்தை கையிலே வைத்து போனா முன்னே நடப்பது பின்னே தெரியும்.
உண்மைதான். பின்னே நடப்பது முன்னே தெரியும்.
என்ன பின்னிருந்து யாராவது தாக்கினால் அதற்கு முன்னே தெரியும்.
உண்மைதான்.
முட்டை வரும் காராம்பசுவை
வெட்டினாலும் தப்பில்லை என்று சொல்லக்கூடிய வேதனும் சொல்லுகிறது.
அப்படியா?
ஆகையினால் உறுதுணையா இருக்கும்பா.
அது எனக்கு உறுதுணையா இருக்குமா? ஆகட்டும் அண்ணா.
தம்பி அர்ஜுனா, இந்த இதை வெற்றி செல்லப்பா.
அண்ணா ஆகட்டும்,
சென்று வா, சென்று வாப்பா.
போய் வரட்டுமா? திரௌபதா போய் வரட்டுமா? ஆகட்டும்,
சென்று பாருங்க.
வெற்றி உனக்கு, சென்று வா.
ஆகட்டும் மாமா, போய் வருகிறேன்.
ஆகட்டும்.
யார் இங்கே?
ஏ குள்ளவாளியே, வெள்ளப்பாம்பு
சரி மனுஷா,
சாமி மனுஷா.
என் அண்ணன் சூடாமணி புத்தகம் தந்திருக்கிறார்.
ஆமா,
என் மாமன் கண்ணன் எனக்கு விடை தந்திருக்கிறார். அண்ணனிடத்தில் விடைபெற்று
சரி,
இப்பொழுது என் பங்காளியை ஜெயிக்க பாசுபத வர வாங்க போகணும், எதிராளியை ஜெயிக்க ஈச வர வாங்க போகணும்.
சரி, வாங்க போகணும்.
இங்கிருந்து இந்த 9வது ரோமரிசி வனத்திலிருந்து வெள்ளிங்கிரிக்கு 11 வனம், 11வது வனத்தில் தான் வெள்ளிங்கிரி இருக்கிறது. இங்கிருந்து 11 வனத்திலே புறப்படுவோம். முதல் வனம், முதல் வனம் என்ன வனம்? தில்லை வனம். இரண்டாவது முல்லை வனம். இந்த ரெண்டு வனங்களை கடந்து இப்ப மூணாவது முத்துமோகினி வனத்திலே புறப்படுவோமா? ஆகட்டுவா அரகர மகாதேவா.
கடவுளே.
எங்க அத்தை மகன் அர்ஜுனன் எங்க மைத்துனன் வரவாங்க போறாரு இல்ல?
ஆ ஆமா,
எப்படி அவர் ஒரு பெண்ணாசை உடையவன். உரலுக்கு சேலை கட்டின கூட ஆனா பெண்ணு தூக்கி பார்க்கக்கூடிய அர்ஜுனன் எங்க அத்தை மகன் மச்சன் தான்.
உங்க பையன் மேல உனக்கே நம்பிக்கை இல்லை.
ஆனால் மண்ணாசை பொன்னாசை பொருளாசை அண்ணன் தம்பி ஆசை அந்த ஆசை வெறுத்து வந்தாசரம் கையில இந்த அரவராசன் இந்த அரமதி காண போறார் அல்லவா?
ஆ ஆமா,
அவர் ஒரு பெண்ணாசை உடையவர். ஏனென்றால் ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்க கூடாது.
பார்க்க கூடாது,
மண்ணை பார்த்த கண்ணு பெண்ணை பார்க்க கூடாது.
பொண்ணை பார்க்க கூடாது.
பெருவிரல பார்த்த கண்ணு பின் திரும்பி பாராமல் வெள்ளிங்கிரி சென்றால் நிச்சயம் வரம் கொடுப்பார் சிவன்.
ஆ சிவன்.
ஆனால் உன் பெண்ணாசை உடையவன் அர்ஜுனன் சொன்னல, ஒரு பெண்ணை பார்த்து ஆசைப்படுகிறானா இல்லையா என்பதற்காக இப்போ நான் என்ன செய்கிறேன்?
ஆ ஆமா, இல்லையா? ஆ ஆ
அழகிய மோகினி அவதாரம் எடுத்து, மாயன் மாய மோகினி அவதாரம் எடுத்து எங்க அத்த மக மைத்துனனை நான் வழிமறிக்க வருகிறேன்.
சரி, ஆகட்டும்.
ஒரு பெண்ணை பார்த்து ஆசைப்படுறாரா இல்லையா? அவன் பெண்ணை பார்த்து ஆசைப்படாத சென்றா வர வாங்கி வருவார் என்பதை நான் பரிசோதிக்கணும்.
சரி,
பறந்தாம நான் மோகினி அவதாரம் எடுத்து இப்ப பரிசோதிக்க வருகிறேன்.
ஆகட்டும்.
ம்.